அன்பான உறவுகள் எல்லோருக்குமே மகிழ்ச்சியான மாலை நேர வணக்கங்களோடு இந்த காணொலியை ஆரம்பித்துக் கொள்ளலாம். இந்த காணொலியில் என்ன விடயங்களை பார்க்க போகிறோம் என்று சொல்லி சொன்னால், தமிழ் பரப்பிலே பிள்ளையான் என அறியப்படுகின்ற சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அவர்களுடைய கைது தொடர்பில் தென்னிலங்கையில பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அவரை சந்திப்பதற்காக முன்றியடித்துக் கொண்டு இந்த தென்னிலங்கை அரசியல்வாதிகள் வந்து முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கு தங்களுடைய பெயர்களையும் பிள்ளையான் தட்டு தடுமாறி உச்சரித்து விடுவாரோ, ஏதாவது குற்றங்களில் தங்களுடைய பெயர் வந்து விடுமோ என்ற அச்சம் அவர்களுக்கு ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. இதன் அடிப்படையில அவரை சந்திக்கிறதுக்காக ரணில் விக்ரமசிங்க அவர்களும் முயற்சி எடுத்ததாகவும் அவருக்கு அந்த அனுமதி மறுக்கப்பட்டிருந்ததை தொடர்ந்து இந்த சட்டத்தரணியும் மற்றது நாடாளுமன்ற உறுப்பினருமான உதயன் கம்மன்பில அவர்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து அனுமதி வழங்கப்பட்டிருந்த அடிப்படையில நேற்றைய தினம் 30 நிமிடங்கள் பிள்ளையான் அவர்களுடன் வந்து குற்றத்தடுப்பு பிரிவுல வந்து உதயன் கம்மன்பில வந்து உரையாற்றி இருப்பார். அது தொடர்பில் இன்றைக்கு ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டு சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த விடயங்கள் என்னென்னவென்றுதான் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். காணொலிக்கு போறதுக்கு முதல் நீங்கள் இப்ப வரைக்குமே எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பாருங்க. அப்பதான் நான் தொடர்ச்சியாக போடுகின்ற காணொலிகள் எல்லாவற்றையும் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் பார்த்துக் கொள்ள முடியும் என சொல்லிக்கொண்டு காணொலிக்கு போவோம். இறுதியாக இந்த பிள்ளையான் அவர்களை உதயன் கம்பன்பில அவர்கள் வந்து சந்திக்கின்றார். கிட்டத்தட்ட 30 நிமிடங்கள் வரையாக இவர்களது உரையாடல் நிகழ்கின்றது. இதுல நிறைய விடயங்களை பிள்ளையான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த தமிழீழ விடுதலை புலிகளை தான் முன்னின்று அழித்ததற்காக இந்த அரசாங்கம் தன்னை தண்டிக்கிறது என்று சொல்லி பிள்ளையான் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுததாக கூறியதாக இன்றைக்கு ஊடகத்திற்கு வந்து உதயன் கம்பன்பில அவர்கள் வந்து ஒரு ஊடக அறிவிப்பு ஒன்றை வந்து செய்திருக்கின்றார். அவர் இதுல வந்து தொடர்ச்சியா சொல்லிக்குள்ள பாத்தீங்கன்னா, இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் வந்து பிள்ளையான் மூளையாக செயற்பட்டார் என சொன்னீங்கள் என்று சொன்னால் அது ஒரு நகைச்சுவையான விடயம். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏப்ரல் 10ஆம் திகதி பொது பாதுகாப்பு செயலாளர் நாடாளுமன்றில் சொல்லுகின்ற பிள்ளையான் அவர்கள் உயிர்த்த ஞாயிறு தொடர்பாக நிறைய விடயங்களை தகவல்களை வழங்கியதாக வந்து குறிப்பிடுகின்றார். ஏப்ரல் 12ஆம் தேதி அளவுல அனுரகுமார திசாநாயக்க சொல்லுகின்றார், மட்டக்களப்பில வந்து ஒரு இளைஞர் எந்த உயிர்த்த ஞாயிறு தொடர்பாக வந்து கைது செய்யப்பட்டதாக வந்து சொல்லியிருக்கின்றார். ஆனால் நான் 13ஆம் தேதி ஏப்ரல் 13ஆம் தேதி வந்து அதாவது சந்திரகாந்தனோடு உரையாடும் போது அவர் அப்படியான ஒரு விடயங்களையும் குறிப்பிடவில்லை என்பது வந்து தன் உரையாடல்ல தனக்கு தெளிவாகினது என்று சொல்லி உதயன் கம்பன்பில அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உயிர்த்த ஞாயிறுக்கு முன்னுமே அதற்கு பிறகுமே பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளையான் அவர்கள் வந்து சிறையில இருக்கின்றார். அப்ப அப்படி இருக்கையில அவர் வந்து அதற்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அது தொடர்பான எந்த ஒரு தகவல்களும் வந்து இவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்று சொல்லி வந்து உதயன் கம்பன்பில அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக இவரை சந்திப்பதற்காக இவரது குடும்பத்தாரும் அதே நேரம் இவரது நண்பரான சட்டத்தரணியும் முயற்சித்த போதுமே வந்து அவர்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருந்தது. அது வந்து பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய மீறலாக இருக்கும் என்று சொல்லி அது மறுக்கப்பட்டதாகவும், பிறகுதான் அவருடைய குடும்பத்தையும் நண்பரையும் தொடர்பு கொண்டு அதற்கு பிறகு நான் ஜெனரல் அதாவது குற்றத்தடுப்பு பிரிவினுடைய தலைவர் ஜெனரல் அவர்களை வந்து தொடர்பு கொண்டு நான் வந்து அவருடைய சட்டத்தரணி, தனக்கு அந்த அனுமதி கிடைக்குமா என கேட்டபோது நீங்கள் எழுத்து மூலம் அதாவது அந்த அனுமதி கோரலை வந்து தாருங்கள் என்று சொல்லி அவர் வந்து எழுத்து மூலம் அந்த அனுமதியை கோரியிருந்த போது அவருக்கு அந்த அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதுவுமே பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கு வந்து ஒரு 30 நிமிடம் வழங்கப்பட்டிருந்ததாம். கிட்டத்தட்ட 4 போலீசார்கள் வந்து அவர்களோடையே இருந்தார்களாம். தங்களை தனியாக விடுமாறுமே நான் கோரியிருந்த போதும் அவர்கள் அதை அனுமதிக்கவில்லை. தங்களோடு கிட்டத்தட்ட 4 போலீசார்கள் உடன் இருந்தார்கள் என்று சொல்லி இருக்கின்றார். உண்மையில் இது வழக்கத்துக்கு மாறான விடயம், அப்படி இருப்பதில்லை என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இறுதியாக அவர் இதைத்தான் சொல்லி இருக்கின்றார் என்று சொல்லி பாத்தீங்கன்னா, தமிழீழ விடுதலை புலிகளை தான் முன்னின்று அழைத்ததற்காக இந்த அரசாங்கம் தன்னை தண்டிக்கிறது என்று சொல்லி அவர் வந்து கண்ணீர் விட்டு அழுததாக, பிள்ளையான் கண்ணீர் விட்டு அழுததாக உதயன் கம்மன்பில அவர்கள் சொல்லி இருக்கின்றார். அதோடு இந்த தென்னிலங்கை அரசியல்வாதிகள் தன்னை பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிந்து விட்டார்கள் என்று சொல்லி தான் வந்து நித்திரை கூட ஒழுங்கா செய்வதில்லை, அதற்கான ஏற்பாடுகள் கூட இங்கே இல்லை, முதுகு வலியோடு நிலத்தில் தான் படுக்க வேண்டிய ஒரு நிலையும் ஏற்பட்டிருந்ததாக நேற்றைய தினம் செய்திகள் வெளியாகி இருந்தது. இப்படி இருக்கையில் உதயன் கம்மன்பில அவர்கள் இன்றைக்கும் சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த விடுதலை புலிகள் அமைப்பில் வந்து சிறுவர் போராளிகள் இருந்தமைக்கான ஒரே ஒரு ஆதாரம் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பிள்ளையான் அவர்கள் தான் என சொல்லி இருக்கின்றார். அவரை பிள்ளையான் அவர்கள் வந்து ஒரு உண்மையான இலங்கையின் மீதான ஒரு தேசப்பற்று கொண்டவர் என்று சொல்லியும் அவரை பற்றி பிழையாக எழுத வேண்டாம், இன்றைய கால பிள்ளைகளுக்கு அதாவது பிள்ளையானை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்ற மாதிரி பிள்ளையானை வந்து ஒரு தேச பற்றாளர் என்ற மாதிரி உதயன் கம்பன்பில அவர்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர்களுடைய நோக்கில அவர்களுக்கு அவர் வந்து தேசப்பற்றாளராக இருக்கலாம். ஆனால் எங்களுடைய நோக்கில அவர் வந்து எப்பொழுதுமே ஒரு துரோகியாகவே, அவர் ஒரு காட்டி கொடுத்தவராகவே வந்து பார்க்கப்படுகின்றார். இன்றைக்கு வரைக்குமே தமிழ் மக்கள் மீதான ஒரு வெறுப்பை சம்பாதித்து வைக்கக்கூடியவராக வந்து அவர் இருக்கின்றார். இப்படி இருக்கையில இந்த சிறுவர் போராளிகள் புலிகள்ல வந்து இருந்ததற்காகவும் இவர் வந்து பிள்ளையானவர்கள் 14 வயதுல வலுக்கட்டாயமாக புலிகள் பகுதிகளுக்கு வந்து சேர்க்கப்பட்டதாக வந்து அதனால அவர் தான் இருக்கக்கூடிய ஒரு இறுதி சாட்சியம் என்ற மாதிரியுமே வந்து உதயன் கம்பன்பில அவர்கள் சொல்லி இருக்கின்றார். இந்த நேரம் அவரை கைது செய்தது ஒரு பிழையான விடயம். அவரை கைது செய்த பயங்கரவாத தடை சட்டத்துல கைது செய்ய போறோம்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து அந்த குடும்பத்தாருக்கு அறிவித்திருக்க வேண்டும், அப்படி எதுவுமே செய்யவில்லை என்று சொல்லியும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு இந்த அமெரிக்காவினுடைய FBI உளவு நிறுவனம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஞாயிறு குண்டு தாக்குதல்ல வந்து சம்பந்தப்பட்டவர் முக்கிய சூத்திரதாரியாக சம்பந்தப்பட்டவர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சக்ரான் என்று சொல்லி தகவல்களை வெளியிட்ட பின்னருமே வந்து ஏன் இந்த அரசாங்கம் இப்படி செய்கிறதுன்னு சொல்லி கேள்வி எழுப்பி இருக்கின்றார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த அனுர அரசு பாத்தீங்கன்னு சொன்னா வாக்களித்தது போல, அதாவது உறுதி அளித்தது போல வந்து ஒரு குற்றவாளியை, ஒரு முக்கியமான சூத்திரதாரியை உற்பத்தி செய்ய வேண்டிய தேவை இந்த அரசுக்கு இருக்கிறதுன்னு சொல்லியும் அதனுடைய அடிப்படையில தான் வந்து பிள்ளையானை கைது செய்திருக்கிறார் என்று சொல்லியுமே அவர் இன்றைய தினம் குறிப்பிட்டிருக்கின்றார். இதன் அடிப்படையில நாங்கள் ஆழமாக பார்க்க வேண்டிய விடயம் என்ன சொல்லி பார்த்தோம்னா, நாங்கள் இங்கு பிள்ளையான் அவர்களை வந்து சரியானவரா அல்லது தவறானவரா என்று நியாயப்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. ஆனால் அவர் பிழை செய்திருக்கின்றார். அவர் பிழை செய்ததற்கான தண்டனை அவர் அனுபவித்தே ஆக வேண்டும். ஆனால் இதனுடைய அரசியல் நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய வெற்றிக்கான ஒரு படியாகவும் இது இருக்கின்றது. அத்தோடு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தேசிய மக்கள் சக்தி இனவழிப்புக்கு யாரை வந்து பயன்படுத்தினார்களோ அவர்களையே வந்து பகடுகாய்களாக மாற்றிக்கொண்டு இருக்கின்றது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த தேசிய மக்கள் சக்தி பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல கருணா, பிள்ளையான், அதே நேரம் அங்கையன், அதை விட டக்ளஸ் அவர்கள் வந்து கூட்டு வைத்துக் கொள்ளவில்லை. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தமிழ் மக்கள் வந்து யார் மீது வெறுப்பு வைத்திருந்தார்களோ அவர்கள் மீது வந்து கூட்டு வைத்துக் கொள்ளவில்லை. ஏனென்றால் தங்களுடைய தமிழ் மக்களுடைய வாக்குகள் பிரிந்து விடும் என்ற ஒரு ஒத்த மனப்பான்மையோடு வந்து அவர்கள் கூட்டு வைத்துக் கொள்ளவில்லை. அதோடு இவர்கள் வந்து அந்த வேண்டுமென்றே தமிழ் மக்களை இதுக்குள்ள வந்து கோர்த்து விட பார்க்கிறார். உண்மையா பிள்ளையான் அவர்கள் இதுல குற்றவாளியாக இருந்தாலும் இதனுடைய முக்கிய சூத்திரதாரி யார் என்பதை வந்து இன்னுமே வந்து அடையாளப்படுத்தவில்லை. யார் என்று தெரிந்திருந்தும் அவர்களை வந்து காப்பாற்ற முயல்கிறதா இந்த அரசு என்ற கேள்வி எழுகின்றது. அதோடு பாத்தீங்கன்னு சொன்னா இதுல ஒரு முக்கியமான விடயம் வந்து இருக்கின்றது. ஏன்னா இந்த இனவழிப்புக்கு யாரையெல்லாம் பாவித்தார்களோ அவர்களையே இனவழிப்புக்குரிய தண்டனையை வழங்கி இனவழிப்புக்குரியவர்களுக்கு வந்து தண்டனை வழங்கி விட்டோம்னு சொல்லி தமிழ் மக்களுக்கும் அதே நேரம் சர்வதேசத்துக்கும் வந்து ஒரு கணக்கொன்றினை காட்டி வந்து இனவழிப்பினுடைய இந்த வழக்கையை வந்து முடித்து விடுவார்கள் என்ற மாதிரி இதனுடைய அரசியல் நோக்கம் வந்து இருந்திருக்கின்றது. உண்மையிலேயே இந்த பிள்ளையான் என்பவர் வந்து ஒரு சிறிய மீன் குஞ்சு போல, ஆனால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பெரிய மீனினங்களை வந்து இந்த அனுர அரசு காப்பாற்ற முயல்கிறது என்றுதான் நாங்கள் வந்து நிச்சயமாக நினைத்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் மீதான வாக்குகள் நிச்சயமாக கணிசமாக மாற்றமடையும். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த தேசிய மக்கள் சக்தியின் மீதான ஒரு அதிருப்தி வந்து இப்போது ஏற்பட்டு கொண்டு வருகின்றது. இருந்தபோது நாளைய தினம் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து யாழ்ப்பாணம் விஜயம் செய்ய இருக்கின்றார்களாம். பார்ப்போம் அவர் என்ன மாதிரியான வாக்குறுதிகளை தர இருக்கின்றார். இந்த தையிட்டி விவகாரம் தொடர்பாக, தமிழ் மக்கள் பிரச்சனை தொடர்பாக என்னென்ன மாதிரியான வாக்குறுதிகளை தர இருக்கின்றார்கள், அவர்கள் மீதான நம்பிக்கைகளை எவ்விதம் கட்டியெழுப்ப போகிறார் என்ற விடயங்களை நான் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும் போது இற்றைப்படுத்த தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்போடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.